அஸ்ஸலாமு அலைக்கும். ஹை டியர்ஸ், பாண்டிச்சேரினா யாருக்கு தாங்க பிடிக்காது? இந்த வீடியோவில் பாண்டியோட ஒரு மினி விலாக் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். லாஸ்ட் டைம் வீடியோலையும் சொல்லியிருப்பேன் என்னோடய ஃப்ரெண்டு வீடு அங்கே இருக்குன்னு. ஸோ இந்த டைமும் அவங்க வீட்டுக்கு தான் நாங்கள் போயிருந்தோம்.
அவங்க
அவங்க வீட்டில் இருக்கிற எல்லா சோப் பீசஸுமே ரொம்பவே அழகாகவும் க்யூட்டாகவும் இருக்கும். அண்ட் லாஸ்ட் டைம் வீடியோவில் கூட நான் காட்டியிருப்பேன். ஸோ அதே மாதிரி இந்த டைமுமே ரொம்ப அழகழகாக குட்டி குட்டி சோப் பீசஸ்லாம் அவங்க ரொம்ப சூப்பராக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. அண்ட் வீட்டில் இருக்கிற எல்லா திங்ஸுமே ரொம்பவே சூப்பராக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்புறம் இந்த அவார்ட்ஸ் எல்லாமே அவங்க பொண்ணு வாங்கினது.
அப்புறம்
அவங்க சின்ன பிள்ளைலேருந்து வாங்கின எல்லா அவார்ட்ஸையுமே சூப்பராக அழகாக வந்து கபோர்டில் வந்து செட் பண்ணி வச்சுருந்தாங்க. எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருந்துச்சு, இவ்வளோ அவார்ட்ஸையும் இவ்வளோ வருஷமாக கேரி பண்ணியிருக்காங்களே அப்படின்ட்டு.
இருந்தாங்க.
இதே நம்ம வீட்டில் கேட்டால் நம்மளோட அவார்ட்ஸ்லாம் எங்கே கிடக்கு அப்படின்னா அது எந்த மூலையில் இருக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லி முடிச்சிருவாங்க. பொதுவாகவே நம்ம வீட்டில் இருக்கிற திங்ஸை வந்து த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் வந்து நம்ம வந்து சேஞ்ச் பண்ணி வச்சோம் அப்படின்னா நமக்கு ஒரு நல்ல ஒரு வைப் கிடைக்கும். எப்போத்தாலும் ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி இருக்கிறோமே அப்படிங்கிற ஒரு திங்கிங் போய் நம்ம வந்து சேஞ்ச் பண்ணியிருந்தால் நமக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு ஃபீல் கிடைக்கும். ஸோ வந்து அந்த ஆன்ட்டியும் அதே மாதிரி சூப்பராக வந்து எல்லாத்தையுமே ஆர்கனைஸ் பண்ணியும் சேஞ்ச் பண்ணியும் செம்மையாக வச்சுருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. வீடியோ எடுக்கும் போதே அவங்ககிட்ட சொல்லிகிட்டே தான் நான் எடுத்திருந்தேன். அப்புறம் அன்றைக்கி நைட் அவங்க வீட்டில் தான் நாங்கள் வந்து ஸ்டே பண்ணியிருந்தோம். நெக்ஸ்ட் டே பாண்டிச்சேரியை சுற்றி பார்க்க போகலாம் அப்படின்ட்டு. அண்ட் மார்னிங் வந்து அந்த ஆன்ட்டி ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்தாங்க. பூரி வித் மட்டன் கறி. டேஸ்ட் வேறு லெவலில் இருந்துச்சுங்க. நான் இந்த மாதிரி ஃபஸ்ட் டைம் இப்போ தான் இந்த காம்பினேஷனில் நான் சாப்பிட்ருக்கேன். ஸோ வந்து சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் அந்த ஆன்ட்டிக்கிட்டே சொல்லிகிட்டே தான் இருந்தேன், நீங்கள் பண்ணது அவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடித்த பிறகு பஜார் கிளம்பியாச்சு. லாஸ்ட் டைம் பாண்டிச்சேரி வந்தப்போ கூட பாண்டிச்சேரியில் எவ்வளோ பிளேசஸ் இருக்கா அப்படிங்கிறது தெரியாது. பட் இந்த டைம் வந்தப்போ எல்லாத்தையுமே சர்ச் பண்ணிட்டு தான் வந்தோம்.
பாண்டி
பாண்டிச்சேரியில் எவ்வளோ டூரிஸ்ட் பிளேஸ் இருக்கா அப்படிங்கிறது எங்களுக்கு இந்த டைம் தான் தெரியும். அண்ட் ஃபஸ்ட்டு நாங்கள் போன பிளேஸ் பார்த்திங்க அப்படின்னா ஒயிட் டவுன் தான். இது பாண்டிச்சேரியிலே ரொம்பவே ஃபேமஸான பிளேஸ்ன்னு கூட சொல்லலாம். இந்த ஏரியாக்குள்ளே போயிட்டோம் அப்படின்னா ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்குமே ரோட் சைட் ஷாப்ஸ் வந்து நிறையாவே இருந்துச்சு. இங்கே இருக்கிற எல்லா ஷாப்லேயும் ஹேண்டிகிராஃப்ட் ஐட்டம்ஸ்லாம் நிறையா வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு அப்படியே நம்ம கண்ணை பறிக்கிற மாதிரி இருந்துச்சு. பட் இங்கே ஸ்டார்டிங் ரேட் பார்த்திங்க அப்படின்னா ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது.
இது
மேக்ஸிமம் இங்கே இருந்த திங்ஸ் எல்லாமே ரொம்பவே யூனிக்காக இருந்துச்சு. நான் பாண்டிச்சேரி வந்த ஞாபகத்துக்காக ஒரே ஒரு விங்ஸ் மட்டும் வாங்கியிருந்தேன் வீட்டில் வைக்கிறதுக்காக. அண்ட் இன்னொரு விஷயம், இந்த ஒயிட் டவுனுக்கு வந்து நான் திங்ஸ் வாங்கினேன்னா இல்லையோ ஃபோட்டோஸ்லாம் செம்மையாக எடுத்துக்கிட்டேன். Because photo shoot எடுக்கிறதுக்கு இங்கே பிளேஸ்லாம் பக்காவாக செட் பண்ணி வச்சுருக்காங்க. அப்படியே அந்த ஒயிட் டவுனை சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் பீச்சுக்கு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். இடையில வந்து பசி வந்ததுனால வந்துட்டு சாப்பிட்றதுக்கு போயிட்டோம். இது என்ன குகைன்னு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? ரோட்டில் வேறு ஒன்றும் இல்லைங்க, அது ஒரு ரெஸ்டாரண்ட்டு தான். இன்டீரியர்லாம் எவ்வளோ சூப்பராக வச்சுருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்க்க போயிருந்தோம். ரொம்பவே சூப்பராக செட் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்படியே குகை எப்படி இருக்குமோ அதே மாதிரி. பட் எங்களுக்கு அங்கே சாப்பாடு மட்டும்தான் கிடைக்கல. Because நாங்கள் போன டைம் கொஞ்சம் ரொம்ப லேட் ஆயிடுச்சு.
ஸோ அதுலேருந்து அங்கே சாப்பிடாம வேறு பக்கத்தில் இருக்கிற ஹோட்டலுக்கு போய் சாப்பிட போயிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பீச்சுக்கு கிளம்பியாச்சு. எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரில, பாண்டிச்சேரி பீச் வந்து ஒரே பீச்சாக தான் இருந்துச்சாம். இப்போ வந்து த்ரீ பார்ட்ஸாக வந்து பிரிச்சுட்டு தான் அந்த ஆண்டி சொன்னாங்க. அதுக்கு நேம் சொன்னாங்க, பட் எனக்கு ஞாபகம் இல்லை. உங்களுக்கு யாருக்கும் தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் சொல்லிடுங்க, மறந்துடாதீங்க. அண்ட் நாங்கள் ஃபஸ்ட்டு போனது பார்த்திங்க அப்படின்னா அந்த காந்தி சிலை இருக்கு இல்லையா, அதுக்கிட்ட இருக்கிற இடத்துக்கு தான் போயிருந்தோம். இந்த பீச் என்ட்ரன்ஸ்லேயே வந்து காந்தி சில்க் பஜார்னு சொல்லி வச்சுருந்தாங்க. ஸோ இது உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போயிருந்தோம். இங்கே இருக்கிற எல்லா திங்ஸுமே வந்து ஹேண்டிகிராஃப்ட்ஸ் ஐட்டம்ஸ் தான் இருந்துச்சு. இங்கேயும் வந்து ரேட் எல்லாமே வந்து ஒன் ஹண்ட்ரட் ஒன் ஃபிஃப்டிக்கு மேலே தான் வந்து இருந்துச்சு. அப்புறம் பாண்டி பீச்சில் நான் இந்த ஒரு வால் பார்த்தேன். இந்த வால் பார்த்திங்க அப்படின்னா ட்ரிபியூட் வால், அதாவது தியாக பெருஞ்சுவர். இந்நாள் மட்டும் நம்ம நாட்டுக்காக யார் யார் வந்து உயிர் தியாகம் செஞ்சுருக்காங்களோ அவங்களோட பேர் எல்லாமே வந்து இதில் வந்து எழுதி வச்சுருந்தாங்க. பார்க்கறதுக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருந்துச்சு. அண்ட் எப்போதும் ஃபேமிலி ட்ரிப்போட போயிருந்தோம். இந்த டைம் வந்துட்டு என்னோடய ஹஸ்பண்ட் என் கூட வந்திருந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ் இந்த ட்ரிப் ரொம்பவே சூப்பராக போயிருந்துச்சு எனக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம வீடியோ முடிஞ்சிச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் வேற ஒரு வீடியோவில் பார்ப்போம். Thank.